அண்ணா, கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே சென்னைக்கு கூட்டிட்டு வந்து அவங்களெல்லாம் விஜய் சந்திக்க போறதா ஒரு செய்தி ஒன்று வெளியே இருக்கு. தகவலாக தான் வெளியே இருக்கு, இன்னும் அஃபிஷியல் தகவல் எதுவும் வரல. ஏற்கனவே விஜய் வந்து பனையூர் பண்ணையாறு அப்படின்ற மாதிரி எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே இந்த தூய்மை பணியாளர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அவர் கூப்பிட்டு தான் பார்த்தாரு பனையூர்ல. இப்போ வந்து கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களையும் கூப்பிட்டு சென்னையில் வச்சு பார்க்கறதா செய்தி வந்திருக்கு. இது வந்து எப்படி நான் பார்க்கலாம்? ஏன்னா அவருக்கு ஏற்கனவே வீட்டுக்குள்ளே தான் அரசியல் பண்றாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் தான் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதையும் செஞ்சார்னா அவர் ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி தொடர்ந்து வந்துருமே, களத்துக்கே வரமாட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு மறுபடியும் ரொம்ப உறுதியாக வந்துருமே. அதை பத்தி எப்படி நான் பார்க்கலாம் இதை முதல்ல?
இப்போது அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி தகவல்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் சில விஷயங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு செய்தி வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக கொடுக்கறது, இல்லை சம்மந்தப்பட்டவர்களே ஒரு பேட்டி கொடுக்கறது, ஒரு வீடியோவாக வெளியிடுறது, இது வந்து ஒரு தன்மை. இதுவே தகவல் அப்படின்னா யார் சொன்னாங்க, நம்ம சோர்ஸாக இருப்பாங்க. ஒரு எல்லா கட்சியிலையும் இது செய்தியாளர்கள் வழக்கமாக பண்ணுறது தான். சில செய்திகளை வந்து நம்ம அங்கே கேட்டு தெரிஞ்சு அவங்க அஃபிஷியலாக சொல்கிறதுக்கு முன்னாடியே சொல்கிறது, அது ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக எல்லா இடங்கள்லையும் எல்லா காலகட்டங்களையும் நடந்திருக்கு, இப்போவும் நடக்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, செய்திகள் கசிய விடப்படுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. செய்திகள் வந்து நம்ம போய் கேட்டு தெரிஞ்சு கொடுக்கறது ஒன்று. இன்னொன்று, செய்தியாளர்களுடைய காதுகளை தேடி சில செய்திகள் வரும், அவங்களுடைய கால் பண்ணி சொல்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. இதுவும் வந்து எப்போவுமே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா சில நேரங்களில் ஆழம் பார்க்கறதுக்காக இந்த மாதிரி செய்திகளை சொல்லுவாங்க. இப்படி ஒரு செய்தி வருது அப்படின்னா, இப்போ இது ஒரு நாள் பேக் ஃபயர் ஆகுதுன்னு வைங்களேன், மறுத்துடலாம் உடனே. நாங்கள் எப்படியும் நாங்கள் எதுவும் அந்த மாதிரிலாம் சொல்லலைங்க, இது வதந்தி அப்படின்னு மறுத்துடலாம். இல்லை ஒரு செய்தியை வந்து வெளியிடும் போது அதுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வருதுன்னா ஓகே பரவாயில்லையே, நம்ம கூட மக்கள் வந்து வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சோம், பரவாயில்ல அப்போ இதே போகலான்னு சொல்லிட்டு ஆழம் பார்க்கறதுக்காக சில நேரம் பண்ணுவாங்க. நீங்கள் இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சிங்கன்னா, துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்க போகிறார் அப்படிங்கிற செய்தி எத்தனை முறை வந்துச்சு? அஃபிஷியலாக வர்றதுக்கு முன்னாடி பல முறை அந்த நியூஸ் வந்துச்சு. அப்போ ஒரு கட்டத்தில் எல்லாருக்கும் என்னப்பா இது வார வாரம் சொல்கிறாங்க, எப்போ தான் அவர் டெப்டி சிஎம் ஆவார் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஆக்சுவலாக அந்த செய்திகள் அத்தனை முறை வராமல் சடனாக ஒரு நாள் அவர் டெப்டி சிஎம் அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருந்தால் அதுக்கு ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்?
அதான் மக்களை வந்து நார்மலைஸ் பண்றதுக்கு, அதாவது தெரிஞ்ச விஷயம் தானேப்பா, எப்படியும் பண்ண போறாங்கன்னு தெரியும், இப்போ பண்ண போறாங்க அப்படின்னு நார்மலைஸ் பண்றதுக்கான செய்திகள்.
கிட்டத்தட்ட இப்போ அந்த கான்செப்ட் இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயத்தை எல்லா நேரங்களையும் பண்ணுவாங்க. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இது தகவலாக வந்திருக்கிறதுனால இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒன்று, டிவிகேக்கு எதிராக யாராவது இந்த செய்தியை கசிய விட்டுருக்கலாம். இது மூலமாக வந்து அவங்களுக்கு ஒரு அவப்பெயர் உருவாகணும், இல்லை அவங்கள வந்து திட்டணும், கிரிட்டிசைஸ் பண்ணணுன்றதுக்காக. இல்லை டிவிகே தரப்பே இப்படி ஒரு செய்தியை மறைமுகமாக வெளியிட்டிருக்கலாம், இது எப்படி போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. இல்லை இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் கூட நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி சொன்னீங்க இல்லையா, சில பத்திரிகையாளர்கள் தரப்புல வந்து சொல்கிறாங்க, அதாவது கரூருக்கு விஜய் போகலாமா வேணாமா, இல்லை அவங்கள வேற ஒரு ஊருக்கு வர வச்சு சந்திக்கலாமா, இல்லை சென்னைக்கு வந்து சந்திக்கலாமான்னு சொல்லி 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க இதையும் பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் முடிவுக்கு வரல அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி 3 விதமான பார்வை இருக்குது இதில். சரி, நம்ம இப்போது ஒருவேளை இப்போ எல்லாரும் இதை வந்து பரபரப்பான நியூஸாக பிரேக்கிங் நியூஸாக மாறுறதுக்கு காரணம் விஜய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போகிறாரு. ஒன்று, எங்கே சந்திக்க போகிறாரு? பனையூரில் சந்திக்க போகிறாரு அப்படின்னாலே உடனே அவரை ட்ரால் பண்ண, இல்லை அவரை ஆதரிக்கிறவங்க கூட எதுக்கு தலைவரை இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஏற்கனவே உங்களை பனையூர் பண்ணையாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ போய் நீங்கள் அவங்க எவ்வளோ பேர் எவ்வளோ பாதிப்பில் இருக்காங்க, அவங்க வீட்டில் ஒருத்தரை இழந்திருப்பாங்க, அப்படி பாதிக்கப்பட்டவங்க கூட உங்கள் மேலே கோவப்படல, பரவாயில்ல, சில பேர்லாம் வந்து பரவாயில்ல எங்கள் வீட்டில் இப்படி ஒருத்தர் நான் இறந்து அப்படி ஆயிட்டாங்க பரவாயில்ல, விஜய் சார் சிஎம் ஆகட்டும் அப்படின்லாம் பேசுகிறாங்களே, அப்படி இருக்கிற மக்களை நீங்கள் போய் பனையூரில் கூப்பிட்டு பேசுனீங்கன்னா அது எப்படி ஏற்றுப்பாங்க, வெளியிலேருந்து பார்க்குற எல்லாருக்கும் கோவம் வராதா அப்படின்னு மக்கள் வந்து அப்படி பார்க்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பனையூருக்கு கூப்பிட்டு விஜய் மீட் பண்ணுவாரா அப்படின்றது ஒரு சந்தேகம் தான். ஏன்னா அது வந்து இன்னும் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆகும் ஒன்று. அதே நேரத்தில் ஏன் அந்த ஆப்ஷனை கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்ற ஆங்கிளில் யோசித்து பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. இன்றைக்கி 23ஆம் தேதியா, இன்னும் 4 நாளில் ஒரு மாதம் ஆக போகுது. நீங்கள் 16 நாளில் அந்த துக்கத்தில் இருந்தேன்னு சொன்னீங்க, ரைட்டு. அதுக்கப்புறமா இடம் கிடைக்கலன்னு சொன்னீங்க, அந்த மாதிரிலாம் சொன்னீங்க. இன்னும் எத்தனை நாள் அதே சொல்லிட்டு இருக்க முடியும்? ஒருவேளை உண்மையிலேயே அதுதான் பிரச்சனை அப்படின்னா அதுக்கு தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, நீதிமன்றத்துக்கு போகலாம், இல்லை பொதுவெளியில் சொல்லுங்கள், நீங்கள் கேட்டு ஏன் இடம் கிடைக்கல, எந்த அடிப்படையில் நீங்கள் கேட்டீங்கன்றதை வெளிப்படுத்துங்க. அது எதுவுமே இல்லாமல் வெறும் வந்து தகவலாக அந்த செய்திகளை கசிய விடுறதன் மூலமாக இந்த பிரச்சனையை முடிக்கவே முடியாது. ஏன்னா அவர் கரூருக்கு போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லாமல், அவங்கள சந்திக்காமல் நேரடியாக போயிட்டு ஒரு பிரச்சார கூட்டத்தில் நின்று பேசினார்னா அதை விட ஒரு அபத்தம் வேறு எதுவுமே இருக்க முடியாது.
எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ வந்து மண்டபம் தான் எதுவும் பெருசாக கிடைக்கல, ஒரு பெரிய வீட்லேயோ இல்லை தவெகவோட மாவட்ட செயலரோட வீட்லேயோ எல்லாரையுமே கூட கூப்பிட்டு ஏதாவது ஒரு பெரிய ஒரு கரூர்ல ஏதாவது ஒரு பெரிய வீட்டில் வந்து எல்லாரையுமே கூப்பிட்டு விஜய் போய் சந்திச்சுட்டு வரலாமே, அதில் ஒன்றும் பெரிய மாற்று கருத்து இருக்க முடியாது இல்லையா? கரூரில் ஒன்றும் 144 போடல, விஜய் அவர்கள் போய் கரூரில் நிற்கக்கூடாது அப்படின்னு எதுவும் தடை எதுவும் போடல. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து ஏதோ ஒரு வீட்டில் போயிட்டு அந்த 41 பேரை சந்திச்சுட்டு வரலாமே, அதுக்கு மண்டபம் தான் வேணுமா என்ன?
இல்லை, அதுதான் நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் இப்படி யோசிக்கக்கூடிய பர்சன் தான்.
ம்
அவருடைய கடந்த கால செயல்பாடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது போகிறாருன்னா எப்படி போகிறாரு எப்படி வராருன்னே தெரியாது.
ம்
அந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு அவர் அதுக்கெல்லாம் தயாராக தான் இருப்பார். ஆனால் என்னென்னா இப்போ அவருக்கு ஒரு செட்டப்புக்குள்ளே அவர் இருப்பார்ல, அவரை கைட் பண்ணுவாங்க, சார் இப்படி பண்ணலாம் சார் அப்படி பண்ணலாம் சார்னு சொல்லும்போது இப்போ அவரே கூட நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அவர்கிட்ட போய் சொல்கிறாங்கன்னு வைங்களேன், மண்டபம் கிடைக்கல, வென்யூ கிடைக்கிறது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா பரவாயில்லண்ணா வேறு ஏதாவது ஒரு இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இல்லை தலைவரே நீங்கள் ஏற்கனவே இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருச்சு, நீங்கள் போய் அங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடிரும், அங்கே திருப்பி வந்து ஒரு ஸ்டாம்பிட் நடக்க வாய்ப்பு இருக்குது, போலீஸ் தடியடி நடக்கலாம், வேறு யாராவது இந்த சமூக விரோதிகள் அதுக்குள்ளே ஊடுருவ வாய்ப்பு இருக்குது, தப்பாக போயிடும், மறுபடியும் மக்களுக்கு பிரச்சனை வரலாம், இல்லை உங்களை வந்து ஏதாவது பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அதனால் வேணான்னு சொல்லும்போது இப்போ அவருடைய இடத்துலேருந்து யோசிச்சு பார்க்கும்போது அவருக்கு இந்த அளவுக்கு இப்போ நமக்கு ரியாலிட்டி தெரியும், நம்ம டெய்லி சாதாரண லைஃப்பில் இருக்கிற நமக்கு தெரியும்.
ம் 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 ம்
இப்போ அந்த மாதிரி மக்களிடமிருந்து தள்ளி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி இதுதான் உண்மையா இல்லையான்னு பார்க்குற அளவுக்கான அந்த மெச்சூரிட்டி அவருக்கு வந்திருக்காது.
ம் ம்
அவர் நடிகராக இருக்கலாம், அவருடைய வயது இது எல்லாமே ரைட்டு, பட் அவரோட லைஃப் ஸ்டைல்னு ஒன்று இருக்குல்ல, அவருடைய லைஃப் ஸ்டைல் வேறு, அவரால் இதை வந்து நிச்சயமாக அனலைஸ் பண்ண முடியாது.
ம்
கூட இருக்கிறவங்க சொல்கிறத வச்சு தான் அவர் ஒரு முடிவுக்கு வருவார். ஆனால் அதை மீறி அவர் ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அங்கே தான் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது. இவங்க எல்லாமே சொல்லுவாங்க ரைட்டு, எல்லாம் ரைட்டுப்பா, எத்தனை நாள் நான் போய் பார்க்காம இருக்க முடியும், நான் போய் அவங்கள பார்த்து தான் ஆகணும், எனக்கு தெரியாது, உங்களால் முடிஞ்சால் ஏற்பாடு பண்ணுங்க, நாளைக்கு காலைல நான் கிளம்பி போயிடுவேன், உங்கள்கிட்ட யார்ட்டையும் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார்னா பதறி அடித்து நீங்கள் சொன்ன மாதிரி என்ன என்ன வேணாலும் பண்ணலாம். பண்ணணும்னா எத்தனையோ வழிகள் இருக்குது. இப்போ விஜய் வந்து ஒரு ஹோட்டல் ஏற்பாடு பண்ணியோ இல்லை ஒரு மண்டபத்தில் வச்சு மீட் பண்ணாலும் 1000 பேர் திட்ட தான் செய்வாங்க, அதில் 1000 குறைகள் வரதான் செய்யும். ஆனால் அவருக்கு பிடிச்ச லட்சக்கணக்கானவர்கள் இருக்க தானே செய்கிறாங்க. அவனை பொறுத்த வரைக்கும் என் தலைவன் வந்து நின்ட்டான்பா சொன்ன மாதிரி, காசு கொடுத்தோம் இல்லை ஒரு அரசியலுக்காக போய் ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னு பண்ணல, சொன்ன மாதிரி வந்து நின்னார்ல, அதான் என் தலைவன் அவன் வந்து பெருமையாக பேசுவான். நீங்கள் இந்த காரணங்களை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்காக பேசுகிறவங்க கூட நாளைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிடும், என்னப்பா ஒரு மாதம் ஆகுது என்ன கேட்பாங்க. நீங்கள் சரி ரைட்டு, எவ்வளோ பேர் இப்போ விஜயோட பெரிய நட்சத்திரங்கள் இருந்திருக்கிறாங்க, அவரோட பெரிய க்ரௌட் புல்லர்ஸ் இருந்திருக்கிறாங்க, அவரோட கம்மியான ஆட்களும் இருக்காங்க. ஆனால் இதை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறது இருக்குல்ல, அது ஒரு கட்டத்தில் அவருக்கே வந்து பின்னடைவாக மாறவும் வாய்ப்பு இருக்குது.
இப்போ இப்படியே போயிட்டு இருந்தா எப்போதானே விஜய் வருவார்? நமக்கே ஒரு கேள்வி எழுதலை. ஏன்னா 25 நாளாக நாமளும் பார்க்குறோம், அடுத்த நாள் வருவார், அன்னைக்கே திருச்சியில் தங்கியிருக்கலாம் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. சரி ஒரு வாரம் விட்டு வருவார், 16 நாளுக்கு அப்புறம் வருவாருன்னு நம்மளும் சொல்லிகிட்டே இருக்கோம். 25 நாள் ஆச்சு, இன்னும் கூட வரல அப்படின்னா எப்போதான் விஜய் வருவார்? நம்மளே ஆதரவாளர்கிட்ட கேட்டுட்டு இருக்கோம், தாவேக்காவினர்கிட்ட கேட்டிருக்கோம், யாருக்குமே எதுவுமே தெரியல. அப்படின்னும் போது எனக்கு புரியல, கன்ஃபியூஸாக இருக்காங்க அந்த கட்சியிலோ இல்லை விஜயை கூட ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கிறோம். என்னைக்கு போய் பார்க்கலாம்னு கூட முடிவாகாத அளவுக்கு எனக்கு.
விஜய் படம் எப்போ வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம், தப்பே இல்லை. ஒரு படத்துக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு, அந்த நடிகரின் மீதான ஈர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். பட் ஒரு அரசியல் களத்துக்கோ பாதிக்கப்பட்ட இடத்துக்கோ ஒரு தலைவன் எப்போ வருவான் அப்படின்னு தெரியாமல் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க தவறான பாதையில் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிடும். நீங்கள் சொன்ன மாதிரி குழப்பத்தில் இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்கல்ல. இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தோம் அப்படின்னா கரூருக்கு கூப்பிட்டு இங்கே பனையூருக்கு வர வச்சு பார்க்குறாரு அப்படின்ற ஒரு செய்தி போகுது. இந்த சந்திப்புக்கு அப்புறம் கட்சியை கலைக்க போகிறாராம் அப்படின்னு ஒரு செய்தி போகுது. கட்சியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் கட்சியை விட்டு தூக்க போகிறாராம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது எல்லாருமே ஒரு நியூஸை பார்க்குறவங்க ஃபேக்ட் செக் பண்ணி அதோட உண்மைத்தன்மை என்னென்னலாம் பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி WhatsAppல் வரக்கூடிய ஃபார்வேர்டை நம்பி அது உண்மைன்னு சொல்லி எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்க்குறோம்ல. இப்போ யூடியூப்பை பார்த்து டெலிவரி பண்ணுற அளவுக்கு, வீட்லேயே வந்து பிரசவம் பார்க்குற அளவுக்கு நம்புறவங்க கூட இருக்காங்க. இது பண்ணால் இது சரியாக இருக்கும், இல்லை இந்த உணவை சாப்பிட்டா இது சரியாயிரும், இப்படி எத்தனையோ மூட நம்பிக்கைகள், இல்லை ஃபார்வேர்டு வர்றதை நம்பி அதை பண்ணுறதெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு யுகத்தில் நம்ம இருக்கும்போது நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யாரோ ஒருத்தர் டப்பிங் கொடுத்துட்டு இருப்பாங்க, உங்கள் குரலாக அது போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படும். அல்டிமேட்டாக அது உங்களுக்கு தான் பாதிப்பு, உங்களை நம்பி உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தான் பாதிப்பு. அதனால் தெளிவான முடிவு தான். நீங்கள் எடுக்கிற ஒரு முடிவுக்கு சில எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். நீங்கள் அதுக்காக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எல்லாமே ஃபெயிலியராக போயிடும்.
இப்போ வந்து இது ஒருவேளை தாவேக்காவினரே பரப்புறாங்க அப்படின்னா ஆழம் பார்க்குற மாதிரி சொல்லலாம். எதிர்கட்சிகள் ஒருவேளை பரப்புனா ஒரு 2-3 நாளைக்கு மட்டும் தாவேக்காலேருந்து மறுப்பு வர்றவர்களும் ஒரு மக்கள்லாம் ஓகே இதெல்லாம் நம்பிட்டாங்க, விஜய் திட்டாங்கன்னு ஒரு 2-3 நாள் சந்தோஷத்துக்காக எதிர்கட்சிகளை வந்து இப்படி பரப்புறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா நம்ம?
அரசியல் அப்படி தானே. இப்போ அரசியலில் தினம் தினம் நீங்கள் சோஷியல் மீடியாவில் எடுத்தீங்க அப்படின்னா இந்த கட்சி இந்த ஃபேக் நியூஸை பரப்புது, அந்த கட்சி அந்த ஃபேக் நியூஸை பரப்புது, ஃபேக்ட் செக் பண்ணுங்க அப்படின்னு எல்லா தரப்பும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்கல்ல. அரசியல்வாதிகளோட நோக்கம் என்ன? அவங்களுக்கு எதிரியாக யார் அவங்க நினைக்கிறாங்களோ அவங்கள எல்லா வகையிலையும் டிஃபேம் பண்ண பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு வேணாலும் தரம் தாழ்ந்து போவாங்க. அப்படி தான் இன்றைக்கி அரசியல் மாறிடுச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து இதுக்கு எவ்வளோ நாள் உயிர் இருக்குது, எவ்வளோ நேரம் உயிர் இருக்குது அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. இந்த நியூஸை பரப்புறதுனால 10 பேர் அதை நம்பினா கூட அவங்களுக்கு லாபம் தானே. 10 ஓட்டு அந்த அவங்களோட எதிரிக்கு போகலனா கூட அவங்களுக்கு லாபம் தானே. இதுக்கு எந்த கட்சியும் விதிவிலக்கு கிடையாது. அதனால டெஃபினட்டாக பண்ணுவாங்க. நீங்கள் அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு கவர்மெண்ட்டே வந்து இந்த பொய் செய்திகள்னால எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கு ஒரு யூனிட்டை கொண்டு வராங்க. சில அரசியல் கட்சிகளும் வச்சுருக்கிறாங்க ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி வந்து இந்த பொய் செய்திகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, பெரிய கலவரங்களை உண்டு பண்ணிடுது. சில நேரங்களில் மக்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று, இப்படி ஏதோ பல பிரச்சனைகள் வருது. அதனால் அது அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி தான். வெளியில் இருக்கவங்க பண்ணாலும் உங்களை பற்றி பண்ணுறாங்கன்னா நீங்கள் அதை கிளியர் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. இன்றைக்கி அந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க. வெறும் நடிகராக மட்டும் இருந்தால் நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எதுவும் பாதிக்கப்பட போகிறதில்ல. இப்போ ஒரு படத்தை பற்றி சில நேரங்களில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், படத்துக்கு எதிராக அவதூறு பரப்புனா உடனே அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அதை ஸ்டாப் பண்ணுறாங்க. ஏன்னா அது அந்த நடிகருக்கு பிரச்சனை இல்லை, ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு தான் பிரச்சனை, அவன் வரான். இங்கே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு வரும்போது உங்கள் கட்சிக்கு தான் பிரச்சனை. நீங்கள் தான் நாளைக்கு மக்களை போய் சந்திக்க போகிறீங்க, ஓட்டு கேட்க போகிறீங்க அப்படின்னா யார் வேணாலும் உங்களுக்கு எதிராக என்ன வேணாலும் பேசலாம். பட் எது சரி, எல்லாத்துக்கும் பேச முடியாது. சில நேரங்களில் நீங்கள் எல்லாத்துக்கும் போயிட்டு விளக்கம் கொடுத்துட்டுலாம் இருக்க முடியாது, வேலையை செய்ய முடியாது. பட் எது ரொம்ப சீரியஸான இஷ்யூ, இதுக்கு பதில் சொல்லலைன்னா அது தப்பாக போயிடும் அப்படின்னா அங்கே பேசி தான் ஆகணும். அங்கே பேசாமல் நாங்கள் அமைதியாக இருப்போம், இது வந்து நாங்கள் டீசென்ட் பாலிடிக்ஸ், டிக்னிஃபைடு பாலிடிக்ஸ் அப்படின்னா நீங்கள் பேசணும் சார். நீங்கள் பேசலைன்னா உங்களை வச்சு இன்னொருத்தர் அரசியல் பண்ணிட்டு தான் இருப்பான்.
ஒருவேளை கரூர்ல விஜய் வந்து பார்க்காம சென்னையில வந்து பார்த்தாரு, இல்ல அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சென்னைக்கு கூப்பிட்டு பார்த்தாங்க அப்படின்னா அது வந்து எந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவா போகும், இல்ல ஒருவேளை கரூர் வந்துட்டாருன்னா எந்த அளவுக்கு பாசிட்டிவா போகும், இல்ல அதை தவிர்த்துட்டு மறுபடியும் மக்கள் பயணம் அப்படின்னு விஜய் போயிட்டார் அப்படின்னா அது சரியான ஒரு பாதையா இருக்குமா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு கரூர் விக்டிம்ஸ் அவங்கள சந்திக்காமல் விஜய் வந்து அரசியல் பயணத்துக்கு போக வாய்ப்பில்லை. அப்படி பண்ண மாட்டார். அது பண்ணால் அது எப்படியான எதிர்வினை ஏற்படுத்துன்றது அவருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவர் கூட இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு வைங்களேன். இப்போ எங்கே சந்திக்கிறதுன்றதுலாம் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. அங்கே போய் பார்க்கலான்னா இடம் கிடைக்கல, இங்கே வர வச்சு பார்த்தா பனையூர் பண்ணையார், வேறு எங்கே தான்ப்பா பார்க்குறது? சரி, புசியானந்த் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி ரங்கசாமி கிட்ட பேசி பாண்டிச்சேரியில் போய் பார்த்தா அதுக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. இப்படி அவங்களுக்கு பிரச்சனை அதுதான். விஜய்க்கு ஒரு கூட்டம் வரும், மறுபடியும் ஒரு அதுவும் இன்னொன்றும் இருக்குது. மறுபடியும் இப்போ விஜய் போகும்போது இந்த மாதிரி ஃபுல்லாக கூட்டம் வருது, அங்கே யாருக்காவது ஏதாவது ஒன்றாச்சு அப்படின்னா அது இன்னும் எவ்வளோ பெருசாகும். அது யோசிக்க வேண்டிய விஷயம் தான். அதில் இப்படி திங்க் பண்ணுறதுல தப்பு கிடையாது. பட் அதுக்காக இதை ப்ரொலாங் பண்ணிக்கிட்டே போக முடியாது. கூடுமான வரைக்கும் அவங்க இடத்துக்கு போய் அவங்கள சந்திக்கிறது தான் இந்த இடத்துல சரியானதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏன் சென்னைக்கு வரணும்? உங்களுக்கு அங்கே கரூரில் தான் ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா அது நெய்பரிங் டிஸ்ட்ரிக்ஸ் எத்தனையோ இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்லையோ 30 கிலோமீட்டர்லையோ இல்லை ஒரு அதிகபட்சம் 50 கிலோமீட்டர்லையோ ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அவங்களையெல்லாம் திரட்டி சந்திக்கலாம்.
இல்ல, நான் எனக்கு என்ன டவுட்னா, ரெண்டாவது வாட்டி திரும்ப கரூர் போறாரு அப்படின்னா ஒரு வீடியோ இங்க பாருங்க, நான் இன்னைக்கு கரூர் வரேன், ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பாதிப்பு நிகழ்ந்துச்சு, தயவு செஞ்சு என்னை பின்தொடராதீங்க, நான் ஒரு துக்கத்துக்காக வரேன்.
அவர் அப்படி ஒரு வீடியோ போட்டாலும் கூட்டம் வரும். இன்னும் அது மெசேஜாக மாறிடுதுல்ல. அவர் ஏற்கனவே மதுரைக்கு ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு இப்படி தான் ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு போனார். ஆனால் மதுரையில் என்ன நடந்துச்சு? அதாவது ஷூட்டிங்கும் சரி தெரிஞ்சு வராங்கன்னு. இதுக்கு என்னென்னா லாஸ்ட்டு ஒரு மாதமாக தமிழ்நாடே இவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு, இந்த இன்சிடெண்ட்டை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. விஜயை பிடிக்குதோ பிடிக்கலையோ, வேறு கட்சிக்காரங்களாக கூட இருக்கட்டுமே, பா விஜய் வராரம்பா கரூருக்கு அப்படின்னா நிச்சயமாக எல்லோரும் வரதான் செய்வாங்க. அதை தவிர்க்கவே முடியாது. அதனால் முடிந்த வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா சொல்லாமல் போகிறது தான் நல்லது. அந்த சம்மந்தப்பட்ட குடும்பங்களை மட்டும் ஒரு இடத்துல வர வச்சுட்டு போய் பார்க்குறது. ஏன்னா இதுக்கு எந்த வித மீடியா கவரேஜ் கொடுக்குறதோ இல்லை அங்கே போய் அவங்கள சந்திக்கிறத வந்து லைவாக விஷுவல்ஸ் கொடுக்குறதோ அபத்தமாக மாறிடும். அவங்கள போய் சந்திக்கிறது கூட வந்து சைலண்ட்டாக அவங்கள மீட் பண்ணி அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு தேவைப்பட்டால் இதை சொல்லணும்னு நினச்சாங்கன்னா ஒரு செய்தி குறிப்பாக வெளியிடலாம், இல்லை ஏதோ ஒரு ஃபோட்டோ வரவங்க வந்தாருன்றதுக்கு வெளியிடலாமே தவிர இதை முழுக்க முழுக்க அவங்க வீடியோவாக வெளியிட்டாங்க அப்படின்னா இதை வச்சு மைலேஜ் தேடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் மக்கள் பார்ப்பாங்க. அப்படி பண்ண மாட்டாங்கன்னு நம்புகிறேன் நான். பட் அதை பண்ணாங்க அப்படின்னா அது வந்து தவறான ஒரு விஷயமா தான் போய் முடியும்.
கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் விஜய் சந்திப்பாரா, இல்லை அவங்க பாதிக்கப்பட்ட மக்களை சென்னையில் கூப்பிட்டு சந்திப்பாரா அப்படின்னு அது வந்து பாசிட்டிவாக போகுமா இல்லை நெகட்டிவாக போகுமா, அது வந்து எந்த வித தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.